முருகனுக்கு விளக்கு ஏற்றும் போதும் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே முருகனுக்கு உலகெங்கும் பக்தர்கள் இருக்கிறார்கள். கேட்டதை உடனே கொடுக்கும் ஒரே கடவுள் என்றால் அது முருகன் பெருமான் தான். அப்படிப்பட்ட முருகனுக்கு நாம் விளக்கு ஏற்றும் போது சில தவறுகளை செய்யவே கூடாது. இந்த தவறுகளை செய்தால் நம் முருகனை வணங்கிய பலனே இல்லாமல் கூட ஆகிடும். உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல om முருகா என்று சொல்லிவிட்டு எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. விளக்கு ஏற்றும் போது எண்ணெயை ஊற்றிய பின் தான் திரியை போட வேண்டும். சில பேர் விளக்கை கழுவி விட்டு பொட்டு வைத்து திரி போட்ட பின் எண்ணெய் ஊற்றுவார்கள். இப்படி செய்யக்கூடாது. முருகன் படத்திற்கு இல்லை, சிலைகள் மாலை போட்ட பின்பு தான் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றிய பின் கண்டிப்பாக 10 நிமிடத்திற்கு மேலாவது விளக்கு எரிய வேண்டும். ஏற்றிய உடனே விளக்கை அணைக்கக்கூடாது. விளக்கு ஏற்றி பின் வீட்டை பெருக்கக்கூடாது. விளக்கு வைத்த பின் பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. பூஜை அறையிலிருந்து எதையும் மாற்றி வைக்கவும் கூடாது. கிழக்கு திசையை பார்த்துதான் விளக்கை ஏற்ற வேண்டும். முருகனை நினைத்து மனம் உருகி வேண்டுங்கள். விளக்கு ஏற்றிய பின் ஆனால் அழுகக்கூடாது. செவ்வாய் மட்டும் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு ஏற்றாமல் இருக்காதீர்கள். இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.